Hi friends, welcome back to our channel Yadvi Beauty World. இன்றைக்கி ஒரு சூப்பரான facepack தான் பார்க்க போகிறோம். நீங்கள் தம்ப்நெயில் பார்த்துட்டே வந்திருப்பீங்க. ஆமாங்க, இது ரொம்ப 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 சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கும். ஃபேஸில் இருக்கிற டார்க் பார்ட்ஸு, கருப்புள்ளி, கருவளையம், அதுக்கப்புறம் நம்ம வெயிலில் போயிட்டு வர அந்த skin டோன் மாறி இருக்கும் இல்லையா, அது கூட சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். இது ஒரு சூப்பரான பேக்கு, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லை. இது நம்ம மூணுமே நேச்சுரலாக தான் யூஸ் பண்ண போகிறோம். ஜஸ்ட்டு நீங்கள் ஒன் டைம் போட்டு பாருங்கள், உங்களுக்கு அவ்வளோ ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த facepack பார்த்திங்கன்னா எல்லா skin டைப் இருக்கிறவங்களும் போடலாம். ஆனால் முக்கியமாக பார்த்திங்கன்னா ஆயில் ஸ்கின்னு ட்ரை ஸ்கின்னு இருக்கிறவங்களுக்கு வந்து சூப்பர் ரிசல்ட்டு கிடைக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இந்த facepack வந்து நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். இதுக்கு நான் 3 பொருள் எடுத்திருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டை, கடலை மாவு, அதுக்கப்புறம் காஃபி தூள். இப்போ வந்து முட்டையை வந்து உடச்சி நான் ஊற்றிக்கிறேன். முட்டையை உடச்சி வெள்ளைக்கரு மட்டும் நான் வெளியே எடுக்கிறேன். இந்த எக் ஒயிட் பார்த்திங்கன்னா அப்சர்வ் பண்ணும், எக்ஸஸ் ஆயிலை வந்து அப்சர்வ் பண்ணும். அதுக்கப்புறம் ரெடியூசிங் ஆக்னி, அதாவது ஃபேஸில் இருக்கிற அந்த கரும்புள்ளி எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணிவிடும். அதுக்கப்புறம் போரஸ், ஃபேஸில் இருக்கிற அந்த போரஸ் ஓட்டையெல்லாம் இதை மறைய செய்யும். இது வந்து இம்ப்ரூவ் ஸ்கின்னோட டோனை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் ஃபேஸை வந்து ட்ரை skin இல்லாமல் வந்து பாதுகாக்கும். உங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப சூப்பராக ஹெல்ப் பண்ணும். யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து எக் ஒயிட்டை வந்து உடச்சி எடுத்துக்கிட்டேன். ஸோ இதை வந்துட்டு இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. நான் ஒரு முட்டை வெள்ளைக்கருவுக்கு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அப்படி கடலை மாவு இல்லை அப்படின்னா நீங்கள் அரிசி மாவு கூட இதுக்கு பதில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்துட்டு இப்போ கடலை மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா அப்படியே கொட்டிட்டோம்னா கட்டி கட்டி ஆகிடும். கட்டி கட்டியாக நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணினா ஈவனாக அப்ளை ஆகாது, நமக்கு ரிசல்ட்டும் சரியாக கிடைக்காது. ஸோ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கலரணுன்னா ஜஸ்ட் ஒரு 1-2 மினிட்ஸ்லேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா கலர முடியும். ஸோ இந்த மாதிரி நல்லா கலரி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஷாம்பு நுர மாதிரி வரும். ஸோ இன்னுமே நான் கிண்டணும், ஏன்னா அதை உள்ளே பார்த்திங்கன்னா குட்டி குட்டி கட்டி இருக்குது. ஸோ நல்லா கலக்கிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த கடலை மாவில் பார்த்திங்கன்னா நிறைய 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 பெனிஃபிட்ஸ் இருக்குது நம்ம ஸ்கின்னுக்கு. இந்த கடலை மாவு வந்துட்டு நம்ம ஃபேஸில் இருக்கிற skin டோனை கூட மாற்றி கொடுக்கும். அதாவது நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா வெள்ளையாக்கும். கருமை நிறத்தில் இருக்கிறவங்க கூட இது வெள்ளையாக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்துட்டு இந்த டேன், வெயிலில் போயிட்டு வர அந்த டேனை வந்து நமக்கு ரிமூவ் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் ஆயில்னஸை வந்துட்டு வந்து வந்து சரி பண்ணி கொடுக்கும். நிறைய பேருக்கு ஆயிலி ஸ்கின்னாக இருக்கும் இல்லைங்களா, அவங்களுக்கு கூட இது போட்டோன்னா நம்மளுக்கு வந்து அந்த ஆயில் ஸ்கின்னை வந்து அப்படியே அப்சர்வ் பண்ணிவிட்டு அந்த ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டாக நம்மளுக்கு காமிக்கும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கலந்தாங்கன்னா போதும், அது வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஷாம்புன்னு வர பதத்துக்கு வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த காஃபி தூள் வந்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் வந்து போட்டுக்கலாம். காஃபி தூள் பார்த்திங்கன்னா ஆக்னியை வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கும். நம்ம ரெடியூஸ் the dark circles, அதாவது நம்ம ஃபேஸில் பார்த்திங்கன்னா அங்கங்கே கருவளையம், இந்த வாயை சுற்றி, அதுக்கப்புறம் கண்ணை சுற்றி, அப்புறம் நெத்தியில் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நிறைய டார்க் சர்க்கிள் இருக்கும். இதை வந்து ரிமூவ் பண்ணிடும். ஸோ கண்டிப்பாக இது யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். நான் உங்களுக்கு யூஸ் பண்ணிட்டு தான் இந்த வீடியோவே போடுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது மூணுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்கின்னுக்கு வந்து எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. இல்லை எனக்கு அலர்ஜி இருக்குது, எக் அலர்ஜி இருக்குது, கடலை மாவு அலர்ஜி இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க. நாம் 1000 500 கொடுத்து ஃபேஷியல் பண்ணுறதை விட இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஜஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ் இந்த facepack போட்டிங்கன்னா உங்களுக்கு அதோட ரிசல்ட் இதிலேயே கிடச்சிரும். கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கலந்துட்டு ஒரு 2 மினிட்ஸ் கழித்து நீங்கள் இந்த வந்து அப்ளை பண்ணிக்கலாம். டைரக்ட் ஃபேஸில் அப்படியே அப்ளை பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு அப்ளை பண்ணுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபேஸ்லேருந்து நான் அப்ளை பண்ணிக்கிறேன். இந்த ஸ்மெல், அந்த காஃபி தூள், எக்கு, அதுக்கப்புறம் கடலை மாவு, இது ஒன்றும் கெட்ட வாசனைலாம் வரல. நம்ம ஃபேஸில் போட்டால் நல்லா தான் இருக்குது. நான் அப்படியே டைரக்ட் ஃபேஸில் அப்ளை பண்ணுறேன் பாருங்கள். அது வந்து லைட்டாக அப்படியே சர்க்கிள் மோடில் வந்துட்டு நான் அப்ளை பண்ணுறேன். ஃபஸ்ட்டு லைட்டாக தான் எடுத்துக்கிறேன். எடுத்து அப்ளை பண்ணிக்கிறேன். எல்லா இடத்துலையும் வந்து ஈவனாக அப்ளை பண்ணிக்கிறேன். மைல்டு மசாஜ் கொடுத்து நான் அப்ளை பண்ணிவிட்டு அகெயின் செகண்ட் டைம் வந்துட்டு அது மேலேயே நான் செகண்ட் லேயர் போடுறேன். இந்த facepack எவ்வளோ நேரம் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ் வந்துட்டு இருந்தால் போதும். நம்ம ஃபேன் முன்னாடி உக்காந்தோம் நல்லா அது ட்ரை ஆகிட்டு நம்ம ஃபேஸ் வந்துட்டு நமக்கு வந்து நல்லா ஒரு டைட்னஸ் கொடுக்கும். அந்த டைமில் போயிட்டு நீங்கள் நார்மல் தண்ணி வச்சுட்டு வாஷ் பண்ணிங்கனாவே போதும். இந்த வாஷ் பண்ணிவிட்டு சோப்பு போடணுன்னு அவசியமே இல்லை. இதை மட்டும் யூஸ் பண்ணி பாருங்கள், கெட்ட வாசனையும் வராது. எக் யூஸ் பண்ணிக்கிறோம், கெட்ட வாசனை வருமானு கேட்டிங்கன்னா வராது. இப்போ பாருங்கள், நான் கழுத்து பின்னாடி கூட அப்ளை பண்ணிக்கிறேன். ஏன்னா அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நமக்கு கருப்பாக சில டைம் கருப்பாக இருக்கும். இந்த செயின் போகிறதுனால கருப்பாக இருக்கும், வெயிலில் போகிறதுனால கருப்பாக இருக்கும். நான் அதனால் கழுத்து பின்னாடியும் அப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ அப்போ தான் நம்ம ஃபேஸும் கழுத்தும் ஈவனாக தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த facepack போட்டு ஒரு 15 நிமிஷம் கழித்து நான் உங்களுக்கு வாஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இந்த facepack போட்டு ஒரு 15 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைட்டாக ஆகிடும். ஸோ இப்போ வந்துட்டு நார்மல் தண்ணியை வச்சுட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு காமிக்கிற பாருங்கள், சூப்பர் ரிசல்ட் கிடச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Okay friends, bye, thank you. இனி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.